கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி யூதா என்று பெயரிட்டாள் என்று வாசிக்கிறோம். யூதா என்றால் துதி என்று அர்த்தம். யூத ராஜசிங்கத்தின் பிள்ளைகள் நாம். துதிப்பது நம் முதல் கடமை அல்லவா? துதிக்க ஆரம்பிக்கலாமா?
கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? உமக்கு சோத்திரம். சர்வலோக நியாயாதிபதியே, உமக்கு சோத்திரம். 50 நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றீரே, உமக்கு சோத்திரம். சோதோம் கொமோரா பட்டணத்தில் 10 நீதிமான்கள் இருந்தால் கூட அவர் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றீரே, உமக்கு சோத்திரம். சோதோமிலே சிறியோரும் பெரியோருமாகிய மனிதருக்கு குருட்டாட்டம் பிடிக்க பண்ணினீரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, லோத்தின் குடும்பம் மீது இரக்கம் வைத்ததினால் சோதோமின் அழிவில் இருந்து அவர்களை காப்பாற்றினீரே, உமக்கு சோத்திரம். இன்றும் எங்கள் மீதும் இரக்கம் வைத்து அழிவிலிருந்து தப்புவிக்கிறீரே, உமக்கு சோத்திரம். உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ என்றீரே, உமக்கு சோத்திரம். பின்னிட்டு பாராதே என்றீரே, உமக்கு சோத்திரம். பாவம் நிறைந்த இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே என்றீரே, உமக்கு சோத்திரம்.
நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் ஞான கன்மலையாகிய கிறிஸ்துவை நோக்கி ஓட வேண்டும் என்று உணர்த்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின்படி விபச்சாரம் கர்த்தாவே உமக்கு விரோதமானது என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமை தீர்க்கதரிசி என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாம் வேண்டிக் கொண்டபோது அபிமெலேக்கின் குடும்பத்தை குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாம் 100 வயதான போது ஈசாக்கை பிறக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயற்கைக்கு அப்பாற்பட்டும் செயல்பட்டு ஆபிரகாமுக்கு பிள்ளை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சொன்ன வாக்கை நிறைவேற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அடிமை பெண் ஆகாரின் மகனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாரின் பிள்ளையின் சத்தத்தை கேட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
பிள்ளையை பெரிய ஜாதியாக்குவேன் என்று ஆகாரிடமும் கூறினீரே, உமக்கு சோத்திரம். தேவனே, பிள்ளையுடனே இருந்தீரே, உமக்கு சோத்திரம். சதா காலமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு சோத்திரம். ஆபிரகாம் பெயெர்செபாவிலே ஒரு தோப்பை உண்டாக்கி உம்மை தொழுது கொள்ள வைத்தீரே, உமக்கு சோத்திரம். தேவனே, ஆபிரகாமை சோதித்தீரே, உமக்கு சோத்திரம். ஆபிரகாமை நோக்கி ஈசாக்கை மோரியா தேசத்து மலையிலே தகன பலியிடு என்றீரே, உமக்கு சோத்திரம். ஆபிரகாம் கீழ்ப்படிந்து பலியிடச் சென்றபோது அதை தடுத்து பலியாட்டு குட்டியை காண்பித்தீரே, உமக்கு சோத்திரம். இன்றும் எங்களுக்காக கிறிஸ்துவே நீர் மரித்தீரே, உமக்கு சோத்திரம்.
ஆபிரகாம் ஈசாக்கை பலிபீடத்தில் வெட்ட கத்தியை எடுத்தபோது பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே என்றீரே, உமக்கு சோத்திரம். ஆபிரகாமே ஏகசுதன் என்று பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று அறிந்திருக்கிறேன் என்றீரே, உமக்கு சோத்திரம்.
ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். உமக்கு ஸ்தோத்திரம். நீ உன் புத்திரன் என்றும் ஏக சுதன் என்றும் பாராமல் ஒப்பு கொடுத்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் சந்ததியாகிய நாங்களும் எங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ள வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் ஆபிரகாமின் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று உம்முடைய பெயரிலேயே ஆணையிட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்களையும் சகல காரியங்களிலும் ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கு தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
காரியத்தை சித்திக்க பண்ணுகிறவரே, உமக்கு சோத்திரம். பிரயாணத்தை வாய்க்க பண்ணுகிறவரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கிருபையையும் உம்முடைய உண்மையையும் ஆபிரகாமை விட்டு நீக்கவில்லையே, உமக்கு சோத்திரம். ஈசாக்குக்கு பெண் கொள்ள எலியேசரை நேர்வழியாய் நடத்தி வந்தீரே, உமக்கு சோத்திரம். எங்கள் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக என்று ரெபெக்காளை ஆசீர்வாதம் பெற வைத்தீரே, உமக்கு சோத்திரம். எங்கள் சகோதரியே, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வாதம் பெற வைத்தீரே, உமக்கு சோத்திரம். இன்றும் இந்த ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு சொந்தமானதே, உமக்கு சோத்திரம். ஈசாக்கிற்கு ரெபெக்காளை மனைவியாக கொடுத்தீரே, உமக்கு சோத்திரம். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைய வைத்தீரே, உமக்கு சோத்திரம். இன்றும் எங்கள் துக்கங்கள் எல்லாம் நீங்கி ஆறுதல் அடைய வைக்கிறீரே, உமக்கு சோத்திரம்.